வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்டு Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு ஜூலை மந்தோடைய வெரி ஃபர்ஸ்ட் டே. இன்னைக்கு Nifty 25,500. ஓகேங்களா? இப்போ நான் உங்ககிட்ட Share பண்ணிக்கிறேன். ஜூன் 2 அன்னைக்கு, ஜூன் 1 அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். June low, July high. June month வர்ற லோவுக்கும் ஜூலை மந்த் வர்ற ஹைக்கும் இந்த லாஸ்ட் 19 இயர்ஸாக வந்து ஒரு பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மினிமம் 2% இன்க்ரீஸ் ஆயிருக்குது, மேக்ஸிமம் 23% இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்ட்டு நான் வந்து லாஸ்ட் 19 இயர்ஸோடைய டேட்டாவை காட்டி நான் உங்ககிட்ட நான் ஷோ பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஜூலை 1 ஜூன் லோ அப்படின்னு பார்க்கும்போது 24,475, இன்றைக்கி வந்து 25,500. ஓகேங்களா? ஸோ நியர்லி 4% இப்போவே வந்து நம்ம Nifty வந்து அந்த 19 இயர்ஸ் ரெக்கார்டு இந்த வருஷம் ஆட் ஆயிடுச்சு. ஸோ 20வது வருஷமாக வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. பட் ஜூலை ஹைங்கிறது இதுதான் ஹைங்கிறது நான் வந்து சொல்ல கிடையாது. இங்கேருந்து இன்னமும் 26,000 போகலாம், 26,500 போகலாம், இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்து தான் ஹையாக கூட இருக்கலாம். ஸோ ஜூலை மந்த்தில் இன்றைக்கி வந்து ஹை மார்க் பண்ணிடுச்சு 25,550 அரௌண்டு. ஓகேங்களா? ஸோ அந்த 19 இயர்ஸ் ரெக்கார்டு வந்து இந்த 20th இயரும் வந்து கண்டினியூ ஆகுது. ஓகே, இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ரொம்ப Market வந்து போரிங்காக முடிஞ்சிருக்குது. அதாவது டெய்லியுமே நம்மளை வந்து வயலண்ட்டாக வச்சுட்டு இன்றைக்கி வந்து போரிங்காக முடிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Sensex உடைய எக்ஸ்பீரி எப்போவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் இன்றைக்கி அவ்வளோவா இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. பட் ஒரு 10, 10:30க்கெலாம் தெரிஞ்சிருச்சு, ஓகே இன்றைக்கி Market டு அரைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து HDB financial IPO வந்து நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்குது. நான் ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த HDB financial IPO கிடச்சிருக்கும்போது என்ன பண்ணலாம்? அதாவது காலை வந்து நிறைய வந்து வாட்ஸ்அப் மெசேஜ், மெயில் எல்லாமே வந்துருக்குது. என்ன பண்ணட்டும், எனக்கு அலாட் ஆகிருக்குது அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான ரிப்ளை ஒரு 2 ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்கு லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பிரேக் அவுட் ஆகிற மாதிரி உண்டான ஸ்டாக், பட் அது ஸ்ட்ராங் பிரேக் அவுட்டா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அந்த 2 ஸ்டாக்கை பார்த்துடலாம். முக்கியமான நியூஸ் ஈவெண்ட் எல்லாமே பார்க்கலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய Arjun Pangu Market யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு போயிடலாம். யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஒரு அவ்வளோவான ஒரு மூமெண்ட் இல்லை. பட் அங்கே வந்திருக்கிற நியூஸ்லாம் கொஞ்சம் ஹாட் டாப்பிக்காக இருக்குது.
நம்ம டேரிஃப் ட்ரம்ப்பு சின்ராஸ் என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு ரிட்டர்ன் லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த ரிட்டர்ன் லெட்டரில் உலக லெவலில் இருக்கிற எல்லா நாடுகளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ என்ன இருக்குது, யூஎஸ் உடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்குது அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு காட்டமாக எழுதியிருக்கிறாரு. உலக லெவலில் எல்லா நாடுகளும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜெரோம் பவுல் நீங்கள் ஒரு முட்டாள், இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்களா, நீங்கள் America வுடைய சுதந்திரத்தை பறிக்கிறீங்க, America வளர்றதை உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வச்சு பேசியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா 100 பேசிஸ் பாயிண்ட் வந்து இமீடியட்டாக ரேட் கட் பண்ணணுங்கிறாரு. இப்போ வந்து 4.5% இருக்குது America வுடைய interest rate. So 100 basis point cut பண்ணால் 3.5% வரும் அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட் 6 மந்த்தில் வந்து 250 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுங்கிறாரு. ஸோ 3.5% வந்து 2.5% ரெடியூஸ் பண்ணும்போது 100 பேசிஸ் பாயிண்ட் தான் இருக்கணும், அதாவது 1% தான் வந்து America வுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் ஜெரோம் பவுலுக்கு முடிவு கட்ட போகிறேன், அடுத்து ஃபெட் கவர்னர் யார், சாரி ஃபெட் சேர்பர்சன் யார் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக வந்து America வுடைய Share மார்க்கெட்டுடைய சைஸ் கோல்ட்மேன் ஷேர்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுவரையும் America வுடைய Share மார்க்கெட்டுடைய சைஸ் என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது Market கேபிட்டலைசேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 63.8 trillion US dollar, 64 trillion US dollar. இந்த 64 ட்ரில்லியன் US dollar இருக்குது அப்படின்னா இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் இது வந்து டபுள் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னும் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, யூரோப்பில் இருக்கிற எல்லா ஸ்டாக் மார்க்கெட்டோட சைஸை விட 3 டைம்ஸ் அதிகமாக இருக்குது யூஎஸோடைய Market கேபிட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூரோப் ஜோனில் இருக்கிற எல்லா StockMarket, அதுக்கப்புறமா வந்து சைனா, ஹாங்காங், ஜப்பான், இந்தியா, இந்த 5 நாடுகளுடைய Market கேபிட்டலைசேஷன் என்ன சேர்ந்தா வருமோ அதை விட அதிகமாக இருக்குது யூஎஸ் உடைய Market கேபிட்டலைசேஷன் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததான் வந்து எலான் மஸ்க், இவர் வந்து ஒரு சின்ன சின்ராசுன்னு சொல்லணும். ட்ரம்ப்பு கூட வந்து ரொம்பவும் உறவாடிட்டு இருந்தார். என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு இவர், என்னுடைய நகமும் சதையுமா நாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் முன்னாடி வரையும் இவங்களுடைய ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரேக் விழுந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து கம்மிங் 1 மந்த்தில் வந்து யூஎஸில் வந்து சம் பில்ஸ் வந்து பாஸ் பண்ண போகிறாங்க. அந்த பில்ஸ் எல்லாம் வந்து பாஸ் பண்ணினாங்க அப்படின்னா அடுத்த நாளே வந்து America பார்ட்டி அப்படின்ட்டு ஒரு கட்சி வந்து நான் வந்து தொடங்க போகிறேன், அது வந்து அமெரிக்கர்களுக்கு ஒரு விடிவு காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இவர் அடுத்த ஒரு பொலிட்டீஷியனாக உருவாகிட்டு இருக்கிறாரு. அடுத்த ஒரு கட்சியை வந்து ஓப்பன் பண்ணுறாரு, America பார்ட்டி அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போ யூஎஸ் Market வந்து எஸ்டர்டே வந்து 0.5% நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே இருக்கிற டாப் 3 இண்டெக்ஸும் Dow Jones, Nasdaq and S&P 500. அதுக்கப்புறமா வந்து டாலர் இண்டெக்ஸை பொறுத்தவரையும் இந்த 2025 ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது, அதாவது ஜனவரி டு ஜூன் வரைக்கும் பார்க்கும்போது 10% டவுன் ஆயிருக்குது. இது வந்து 1970ல தான் அந்த மாதிரியான ஒரு ஃபால் வந்திருக்குது. இப்போ இந்த 55 வருஷத்துல இல்லாத ஒரு ஃபால் வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இன்னைக்கு ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் இன்னைக்கு 1.25% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் இன்னைக்கு வந்து ஷட் டவுன், ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty லைக் ஒரு 20 to 30 points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,552 25,500, 25,590. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு Nifty யில் வந்து டோட்டல் மூவ்மெண்ட்டே வந்து பார்க்கும்போது லோ டு ஹை பார்த்தோம் அப்படின்னா 90 பாயிண்ட்ஸ் தான். ஓப்பன் ஆனது 25,550, 25,500 வந்துட்டு 25,590. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 90 பாயிண்ட்ஸ் தான் மூவ்மெண்ட்டு. பேங்க் Nifty இன்னைக்கு 57,400 to 57,100 then 500. ஓகேங்களா? ஃபைனலாக Sensex இன்னைக்கு வந்து 90 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது, 0.11%, 83,697ல செட்டில் ஆயிருது. Nifty 25 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது, 25,541ல வந்து செட்டில் ஆயிருது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து மார்ஜினலாக டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது FMCG, media, power 0.5% to 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருது. PSU bank 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருது. கன்சியூமர் டியூரபிள்ஸ் 0.3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட். ஓகேங்களா? ஸ்டாக் வைஸ் பார்க்கும்போது BEL, அதாவது பாரத் எலக்ட்ரானிக்ஸ், இந்த ஸ்டாக் வந்து இந்த ரீசெண்டாக வந்து நான் ஸ்டாப்பாக ஏறிடுது. டிஃபென்சிவ் ஸ்டாக்கில் HAL இந்த ஸ்டாக்கு இது வந்து 340 ருபீஸில் பிரேக் அவுட் கால்னு கொடுத்தேன். நீங்கள் வந்து 430 வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நவரத்னா கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் சம் ஆர்டர்ஸ் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. 585 க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. ஒரு நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு டவுனில் வரும்போது அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பட் இப்போ வந்து ஆல்ரெடி ரொம்பவும் ஒரு ரேலி வந்துருச்சு. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது ஆட் பண்ணுறது பெட்டர். அதுக்கடுத்து வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல். இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து நியர்லி 4% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அவங்க வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க எஸ்டர்டே. என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அவங்க வந்து போர்டு வந்து அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. ஃபார்மசி அண்ட் டிஜிட்டல் ஹெல்த் இவங்க வந்து பிஸ்னஸ் வந்து தனியாக வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து நெக்ஸ்ட்டு 18 month to 21 மந்த்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸில் அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து 2 Share வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? டிஜிட்டல் ஹெல்த் அண்ட் ஃபார்மசி வரப்போகுது. அதுக்கடுத்தது வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ். இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்தவரையும் ஆல் டைம் ஹை போனது 800 சம்திங் போனது. அங்கேருந்து 430 ருபீஸ் வந்துச்சு. 480, 490ல் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 570 அரௌண்டில் இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இப்போ லாஸ்ட் 3 to 4 மந்த்தோடைய ஹைக்கு வந்துருக்குது. இந்த ஹை மேலே போச்சு அப்படின்னா ஒரு ஃபர்தராக ஒரு ரேலி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது 575 மேலே க்ளோஸ் ஆகணும். அதுக்கடுத்து வந்து ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க். இந்த ஏயு பேங்க்கு லாஸ்ட் வீக் நான் வந்து ரெக்கமெண்டேஷன், அதாவது என்னோட பெய்ட் சேனல் கொடுத்துருந்தேன். பிரேக் அவுட் கால்ஸ்னு 812 ருபீஸில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து 835 ருபீஸ். பட் இது எதனால் இந்த ஸ்டாக்கு 2 நாளாக ஏறிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்ஐசியோடைய சேனல் பார்ட்னராக இருக்கிறாங்க. எல்ஐசியோட ப்ராடக்ட் இந்த ஏயு பேங்க் மூலமாகவும் சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு டைப் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய பூஸ்ட் தான். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறமா வந்து யூரோப் ஜோனுடைய Inflation வந்துருக்குது, 2% வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது 1.9%, இப்போ expectation 2%. So inline with expectation inflation தான் வந்துருக்குது. GST collection 1.85 lakhs crore வந்துருக்குது. அதாவது வந்து ரொம்ப லோவஸ்ட் ஜிஎஸ்டி கலெக்ஷன் தான் வந்துருக்குது இந்த லாஸ்ட் 3 to 4 மந்த்ஸை கம்பேர் பண்ணும்போது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 6% ஹையாக தான் வந்துருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்த ஏப்ரல் மந்த்தை பொறுத்தவரையும் 2,37,000 கோடி வந்துச்சு. மே மந்த் வந்து 2,01,000 கோடி வந்துச்சு. இப்போ வந்து ஜூன் மந்த் வந்து 1,85,000 கோடி வந்துருக்குது. இப்போ வந்து ஹெச்டிபி ஃபைனான்சியல், இது வந்து நான் லாஸ்ட் வீக் வந்து ஸ்ட்ராங்காக அந்த ஐபிஓ வந்து அப்ளை பண்ணுங்க, இது வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்ளை பண்ணவங்களுக்கு 90% எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? அதாவது ஒரு 16 டைம்ஸ் வந்து இந்த ஐபிஓ வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிருந்துச்சு. 700 to 740 ருபீஸ்னு ப்ரைஸ் பேண்ட் வச்சுருந்தாங்க. 740க்கு வந்து மோஸ்ட்லி அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்து கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லாமே வந்து மெசேஜ் போட்டுருக்கிறீங்க. நீங்களும் அப்ளை பண்ணி உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல போடுங்க, பார்க்கலாம் எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ இந்த ப்ரைஸ், இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் வந்து major stake holders, almost 94% stack ஹோல்டராக வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்த செகண்ட் லார்ஜஸ்ட் ஐபிஓ இந்த ஹெச்டிபி ஃபைனான்சியல் 12,500 க்ரோருக்கு வந்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எது ஹையஸ்ட் வந்துச்சு அப்படின்னா ஹுண்டாய் மோட்டார்ஸ் வந்துச்சு 27,000 க்ரோர். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த Share வந்து ஹோல்டு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா IPO price 740 rupees. நாளைக்கு ஆல்மோஸ்ட் 770 ருபீஸ்லேருந்து 810 ருபீஸில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 40 to 60 points வந்து ப்ரீமியத்தில் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வந்து ஓப்பனிங் கெயின்ஸ் வேணும், இது வந்து கடன் வாங்கிட்டு தான் வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ஓப்பனிங் கெயின்ஸ் எனக்கு ஷேருக்கு 50 ரூபா கிடைச்சா கூட போதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க இந்த Share நான் ஒரு 6 மாதத்துக்கு இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். இல்லை நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா கூட இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்கிற ஸ்டாக்கு, அதனால் வந்து நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாம். இல்லை நான் வந்து எனக்கு இந்த 50 ரூபாயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. பட் எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்கிறதுனால நாளைக்கு வந்து ஓப்பனிங்கில் எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ஒரு ஸ்லைட்லி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்து வந்து பேனிக் ஆக தேவையில்லை. லாங் டைமுக்கு இது வந்து ஹோல்டு பண்ணலாம் HDB financial. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஈவினிங் 7:30 PMக்கு ISM manufacturing PMI data, job openings data வரப்போகுது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தனை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 7 o'clock record பண்ணிட்டு இருக்கிறேன். யா, 1 ஜூலை அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1970 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 725 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இது வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய டேட்டா. பட் அவங்க வந்து என்ன பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் என்ன ஆச்சு, எம்எஸ்இஐயில் வந்து என்னாச்சு அப்படிங்கிறது வந்து அப்டேட் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோடைய டேட்டா மட்டும்தான் வந்து ஷோ ஆகுது. அதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். பட் அது அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது? ரேஞ்சு பவுண்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் இருந்திருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் நியர்பை ஸ்ட்ரைக்கில் தான் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து பிலோ 13ல் இருக்குது. அப்படிங்கும்போது Market ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கும், பட் ஒரு ரேஞ்சில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதாவது எப்போவுமே வந்து Market இறங்கும்போது வேகமாக இறங்கும், ஏறும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ச் பை இன்ச்சாக தான் ஏறும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. பட் எனிவே டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது அதை நான் எஸ்டர்டே வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். Previous resistance 25,200 சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து இப்போ இருக்கிற ஒரு மேஜர் சப்போர்ட். 25,200க்கு தான் ஒரு மேஜர் சப்போர்ட். அது வந்து பிரேக் ஆகக்கூடாது. அப்சைடில் போகும்போது 25,650 to 25,700க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 26,000 நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டெக்னிக்கல். இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறது டெக்னிக்கலாக என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் 25,600 காலில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. 25,500 புட்டில் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. அட் the same time கால்லேயே வந்து OpenInterest ஹையாக இருக்குது. ஸோ 25,600க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ட்ரபுள் ஆகிடும், ஒரு ரேலி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் 25,600. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 57,550, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 57,650. 650க்கு மேலே இருக்கும்போது ஒரு நல்ல ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 57,400, அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 57,250, தென் 57,150. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
Nifty யை பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,600 தான். 25,600க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 25,640, then 25,670. Support 25,500, அது கீழே இருந்துச்சுன்னா 470. 470க்கு கீழே இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம், 25,400. ஓகேங்களா? கல்யாண் ஜுவல்லர்ஸ் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்தவரையும் இது வந்து நான் டே கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பாருங்க, இங்கே தான் வந்து ஒரு ரேஞ்ச் வந்துருக்குது. எஸ், இந்த range, just minute, system hang ஆகுது. ஓகே, 57,575, 57,575க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரேலி வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது வந்து 600 to 650 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? லாங் டேர்முக்கு இது வந்து ஹோல்டு பண்ணலாம். நான் வந்து ஆல்ரெடி வந்து 480, 470 ருபீஸில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.